ஆள்வதற்குமாக கொண்டு வரப்பட்ட ஒன்று. இவ்வளவு காலகட்டத்தில் தமிழ்நாட்டு முதலமைச்சர் மாண்புமிகு ஐயா ஸ்டாலின் அவர்கள் திராவிட பொங்கல் வைக்கிறார் என்றால் எப்படி? மதிப்புமிக்க ஐயா கருணாநிதி அவர்களின் மகன் திராவிட பொங்கல் வைத்தால் மானத்தமிழ் மறவன் பிரபாகரன் மகன், பிரபாகரன் மகன் அந்த திராவிடத்தையே பொங்கல் வைப்பேன் இந்த நாட்டில். அந்த திராவிடத்தையே பொங்கல் வைப்பேன். என்ன வந்து திராவிட பொங்கல் எங்க வந்து பொங்குது? எங்கிட்டு பொங்குது? காவிரியில தண்ணி வாங்கி தர துப்புள்ள உனக்கு பொங்கல் எங்க பொங்குது? திராவிட பொங்கல் எப்படி பாரு. ஏன் நானும் தமிழன் நீ உள்ள வர்றதுக்கு என்ன பிரச்சனை? வர மனசு ஏற்கல. இவன் தமிழன் வருவானா? அதனால திராவிடர் 100 ஆண்டுகளாக இந்த பிராமண பூச்சாண்டியை காட்டி காட்டி இந்த பகையை நம் மனக்குள் பரம்பரையா நமக்கு இருந்த ஒரு மரபணு பகை, ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியனின் வாரிசுகள் தமிழை தமிழரை இழிவாக பேசிவிட்டார்கள் என்பதற்காக கனக விஜயனின் மீது போர் தொடுத்து கல்லினை சுமக்க வைத்து பாட்டி கண்ணகிக்கு கோயில் கட்டிய செங்குட்டவனின் பிள்ளைகள் அதை தொட்டு விட்டவனா அப்படி இந்திய நிலப்பரப்பு முழுதும் பிராமணர்கள். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் எதிர்ப்பு. காரணம், அவனுக்குள்ள இருந்த அந்த பரம்பரை பகையை ஊதிவிட்டு குளிர் காஞ்சிட்டான். இந்த நுட்பமா இந்த அரசியலை புரிஞ்சுக்கணும். புரியுதா? புரியுதா? ஓட்டுக்காக நிற்கிறேன், அந்த கூட்டத்தோட போய் கொஞ்சமா போயிடுவேன். நீ இதை கத்துக்கிறாம இதை தெரிஞ்சுக்கிறாம எனக்கு போட்டு பயன் இல்லை. ஏன்னா இங்க ரெண்டே ரெண்டு தான், திராவிடன் அங்கிட்டு நில்லு, எனக்கு போட்டாத ஓட்டு தீட்டு. நாங்கள் தமிழர்கள், தமிழன் இங்க வா, இங்க வா, யாழு போடு ஓட்டு, போடு போடு ஓட்டு, போடு ஓட்ட. முதல்ல எங்க ஊர்ல சொல்லுவா, தாலி பேச்சு அத்து பேசுவோம்னு. அத்து பேசிடுவோம். நீ யாரு நான் யாரு? சும்மா குறுக்க குறுக்க ரொம்ப நாள் பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு எப்படி பாருங்க. இதை காட்டி சாதிச்சது என்ன தெரியுமில்ல? இந்த கட்சியை திராவிடம் ஆரம்பிச்சோன்னா இவனுக்கு என்னன்னா ஒரு ஆகச்சிறந்த மொழியை வச்சிருக்கான் அவன். இந்த தமிழ் பயிலுக உலகத்தின் மிகச்சிறந்த மொழி, மூத்த மொழியை வச்சிருக்கான். ஆகச்சிறந்த இலக்கிய வளமை கொண்ட செறிவு கொண்ட ஒரு மொழியை வச்சிருக்கான். அது அறிவு களஞ்சியமா இருக்கு, பொக்கிஷமா இருக்கு. அது 2000 ஆண்டுகளுக்கு முன்பு எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஒரு மானுட நன்னறியை வள்ளுவன் ஒருத்தன் எழுதியிருக்கான். எந்த பிழையுமே சொல்ல முடியலையே. எவ்வளவு எவ்வளவு பெரிய காப்பியங்களை கொண்டு இப்படி ஒரு மொழி, இதை விடக்கூடாது, இந்த பெருமையை இவனுக்கு வைக்கக்கூடாது என்று திட்டமிட்டு திட்டமிட்டு பக்கத்தில் இருந்து கொண்டே இந்த பிராமண பூச்சாண்டியை காட்டி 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 வந்துருவான் அப்படி சொல்லி சொல்லி என் மொழியை அழித்து, என் இலக்கியத்தை, என் கலையை, என் பண்பாட்டை, என் வழிபாட்டை, என்னுடைய வரலாற்றை மறைத்து, இதையெல்லாம் அழித்து என் வரலாற்றை மறைத்து, என் அடையாளங்களை எல்லாம் அழித்து, ஒண்ணுமே இல்லாம கொண்டாந்து தமிழன் என்ற இனத்தையே அழித்து திராவிடம் என்று நிறுவிட்டான். இதை தவிர அந்த 100 ஆண்டுகளில் சாதித்த ஒன்று சொல்லு, ஒன்றே ஒன்றை சொல்ல சொல்லு, ஒன்றே ஒன்றை சொல்ல சொல்லு. எதுக்கு பயன்பட்டிருக்கு திராவிடம்? தமிழை தமிழரை வீழ்த்துவதற்கு தவிர வேற எதற்கு பயன்பட்டிருக்கு? எதற்கு? இப்படி பார்ப்போம். நீராரும் கடல் கொடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமத திகழ்வரத கண்டமிதில் தெக்கனிரும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும். இது தமிழ்தாய் வாழ்த்துன்னு நம்முடைய பாட்டனார் மனோன்மணியம் சுந்தரனார் எழுதினிய பா. இந்த திராவிடனல் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடு, அந்த திராவிடத்தை எடுத்துக்கிட்டான். இது யார் கொண்டு வரா? Caldwell Pope. Caldwell எங்க எடுக்கிறாரு? மனுஸ்மிருதியிலிருந்து. தென்னிந்திய மொழிகளின் ஒப்பிலக்கணம், தென்னிந்திய சவுத் இந்தியன் ஆர் திராவிடன் லாங்குவேஜுங்கிறார் அவர். தமிழிலிருந்து பிறந்த மொழிகள் கன்னடம், துளு, இதெல்லாம், இந்த மலையாளம், இந்த மொழிகளுக்கு சவுத் இந்தியன் லாங்குவேஜ் அல்ல தென்னிந்திய மொழிகள் அப்படின்னு ஒரு ஒப்பிலக்கம் கால்டுவெல் போப் எழுதுறாரு. மதம் பரப்ப வந்து ஒரு அருள் தந்தை எழுதுறார். அந்த திராவிடம் என்றதை வச்சிட்டதுனால இந்த கால்டுவெல் போப்ப கெட்டியா பிடிச்சுக்கிட்டான் திராவிடன். பாரதியை பேசினீன்னா அவன் பார்ப்பான். இந்த கால்டுவெல் போப்பு யாரு? இவங்க பெரிய தமையன். யாரு? உனக்கு புரியுதா? நல்லா கவனிச்சுக்கணும். ஏன்னா டே இதை எந்த கல்லூரியிலையும் பாடம் நடத்த மாட்டான்டா, அதனால நீ அது கற்றுக்க. ஆமாம், இதை கற்றுக்க நீ, நான் இல்லைனாலும் உன்னை ஒரு பய வீழ்த்த முடியாது. எப்படியே உன்னை ஒரு பய வீழ்த்த முடியாது. நீ கருத்தியலாக வலிமையாய் நின்றுட்டினா களத்தில் எவனும் நம்மளை வீழ்த்த முடியாது. ஏன்னா இந்த களமும் காலமும் பிரபாகரன் பிள்ளைகளுடையது. ஒரு பய ஒன்றும் செய்ய முடியாது. இங்க ஓரமா தெருநாய் மாதிரி அங்க நின்று கத்துவான்.
எவனாவது இதை பேசுகிறேன் பாரு, நம்ம கேட்கறதுக்கு அவர் கேட்கறதுக்கு பதில் சொல்லுவோம், சொல்ல மாட்டான். இப்போ நம்ம கேட்கறது தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும் அது இருக்கு. கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உதிர துதித்தே ஒன்று பலவாகி விடினும் ஆரியம் போல் வழக்கொழிந்து உலக வழக்கொழிந்து அழிந்து சிதையா உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமேன் இருக்கு. இப்போ கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன் உதிரத்து உதித்தே உன் உதிரத்தே உதித்தே ஒன்று வளவாகிடினும் ஆரியம் போல் உலக வழக்கொழிந்து அழிந்து சிதையா என்று இருக்கு பாரு. இந்த பகுதியை தூக்கிய ஆள் யார்? தெக்கணமும் அதில் சிறந்த திராவிட நல் திருநாடு இருக்கு. இது எங்க தூக்குன ஆள் யார்? யாரு? இந்த திருவாரூர் திருடர். யாரு? ஏன் தூக்குன? எனக்கு எதிராக கருத்தரங்கு போட்டு பேசுற பெருமக்களை, நாளைக்கு பேச போற அறிவார்ந்த பெருமக்களை, இந்த இடத்தை தூக்க காரணம் என்ன? கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் என் தாய்மொழியில் இருந்து பிறந்தது என்பதை தூக்க காரணம் என்ன? என்ன கன்னடம் கோச்சுப்பான், என்ன தெலுங்கம் கோச்சுப்பான், மலையாளி கோச்சுப்பான், துளுவம் கோச்சுப்பான், ஓட்டு போட மாட்டான். நான் கோச்சுக்க மாட்டேன். ஏன மானம் கட்டவன்? எப்படி எப்படி இருக்கு? தூக்கிட்டேன். ஆரியம் போல் நீ தான் ஆரியத்தை எதிர்க்கத்தானே திராவிடத்தை கொண்டாந்த புல்டோசர் நீ கொண்டு வந்தில்ல. திராவிடம் அதற்கு எதிராக திராவிடம் போர் அதில் கொண்டு வந்தில்ல அது. அப்ப ஆரியம் போல் உலக உலக வழக்கொழிந்து அழிந்து சிதையா உன் சீர் இளமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே என்ற அந்த வரியை ஆரியம் போல் உலக வழக்கொழிந்துங்கிறத தூக்குனது ஏன்? இவ்வளவுதான்டா ஆரியத்துக்கு எதிராக இவங்க புடுங்குன புடுங்கு, இவ்வளவுதான்டா. இதுக்கு விளக்க யாரா சொல்லுவா? இப்ப நாம் என்ன சொல்றது? இதையெல்லாம் தூக்கிட்ட திராவிட நல் திருநாடு இருக்கு. என் நாட்டில் என்ன திராவிட திருடனுக்கு நல்நாடு இருக்கு, திராவிட நல். அதனால என்ன செய்யற? பாட்டே தூக்குடா, மொத்த பாட்டே தூக்குடா. இப்போ புரியுதா? இதுக்கு பதில் இருக்குது. இவங்க வேலையே இந்த பூச்சாண்டி. இந்த பார், ஒரு குழந்தைக்கு சோறு ஊட்டும் போது பாட்டு பாடி சோறு ஊட்டலாம், கதை சொல்லி சோறு ஊட்டலாம், கவிதை சொல்லி சோறு ஊட்டலாம், நிலவை காட்டி சோறு ஊட்டலாம், குயிலை காட்டி சோறு ஊட்டலாம், மயிலை காட்டி சோறு ஊட்டலாம். திருட வருவான், பூச்சாண்டி வருவான், பிடிச்சி கொடுத்துருவேன்னு சொல்லி சோறு ஊட்டுறதுக்கு பார்த்தியா? அதை தாண்டா இவன் 100 ஆண்டா ஊட்டிக்கிட்டு இருக்கான்.
இப்ப நமக்கு என்ன, அவன் எதிரி, அவன் எதிரி, அது எனக்கு தெரியுதுடா. நீ யாரா? ஏ நீ யாரு முதல்ல? நீ யாரா? நீ யார் முதல்ல சொல்லு. நீ யார் சொல்லு. என்ன என்ன பேச்சுது? எப்படி எப்படி இருக்கு பாருங்க. யார் பெரியாருன்னு இருக்குல்ல, யார் பெரியார்? எனக்கு யார் பெரியார்? எனக்கு யார் பெரியார்? என்னை பெத்தவன் எங்கள் அப்பன். அவன் என்னைய காத்தான். ஆனால் என் மண்ணை பெற்று மண்ணை காத்தான் ஒருத்தன், இந்த மண்ணின் மகன், என் பெரிய தகப்பன் நம்மாழ்வார். அவன் என் இனத்தின் பெரியார். நஞ்சில்லா உணவு அதுவே நம் கணவன் தான். அவன் என் பெரியார். போட்டிருக்கேன் பார்த்தியா? அந்த தாடிக்கு இந்த தாடி சிறந்த தாடிடா. ஏன்? அவர் ஓன் டாடி. அவன் பெரியார். விதைகளே பேராயுதம்னா எங்க அப்பன் ஊர் ஊராக ஓடி போய் 500க்கு மேற்பட்ட என் பாரம்பரிய நெல் விதைகளை எடுத்து சேமித்த நெல் ஜெயராமன் என் இனத்தின் பெரியார். அவன் பெரியார். இந்த நாடு அடிமைப்பட்டு கிடக்கிற போது அன்பு பெருமக்களே, ஆயிரக்கணக்கான மேடை நாடகங்களை நடத்தி விடுதலை விழிப்புணர்வை ஊட்டியவன், 29 முறை சிறை தண்டனை பெற்றவன் நம்முடைய பாட்டன் விஸ்வநாத தாஸ், தமிழ் பேரினத்தின் பெரியவர். இங்கே பார், படத்திலே பார், தமிழ் சனியன், அதை ஒளி, அது சாக வேண்டும் என்று பேசியவர் பெரியாரா? தமிழ் செத்து விடக்கூடாது என்று செத்தவன் கீழப்பழுவூர் சின்னசாமி, அவன் பெரியாரா? உலகத்திலே என்னரும் தமிழ் தம்பி தங்கைகளே, தன் தாய்மொழி இறந்துவிடக் கூடாது என்பதற்காக உயிரை விட்டவன் தமிழன் மட்டும்தான். அதிலே முதன் முதலாக தன் தாய்மொழி இறந்துவிடக் கூடாது என்பது இறந்தவன் நம்முடைய பாட்டன் நடேசனாரும் அதற்கு பிறகு தாளமுத்தவர்களும். அவன் தானடா தமிழ் பேரினத்தின் மாபெரும் பெரியார். தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்ற பாவுக்கு ஏற்ப தமிழ் என் பேச்சு மொழி அல்ல, என் மூச்சு மொழி, என் உயிர் என்று உயிரையே கொடுத்தவன் என் பாட்டன் நடேசன். அவன் தாண்டா நடராஜன் தாண்டா தமிழ் பேரினத்தின் பெரியார். தமிழ்ல என்ன இருக்கு அப்படின்னு உயிரே என் தமிழ் தாண்டான் கொடுத்தவன் தான் நடேசன் நடராஜன், அவன் பெரிய.
என்ன கடிதம் எழுதினார் கீழப்பழுவூர் சின்னசாமி? தமிழுக்காக சாகிறேன், இந்த கடிதத்தை திருச்சியில் இருந்து எழுதுகிறேன், எல்லோரும் என்னை மன்னித்து வழி அனுப்பி வையுங்கள். அந்த வார்த்தை பாரு. நான் செய்கிற இக்காரியம் வெல்லும், எழுச்சியுற்று வெல்லும். அதாவது தமிழ் மொழியை காக்குங்கிறாப்ல கீழ சின்னச்சாமின்னு. இறந்து போறான். ஐயா ஈவேரா கடிதத்தில் எழுதுறார், சின்னச்சாமி முதலியார். எப்படி சாதி ஒழிப்பு புரட்சியாளர்கள் சின்னச்சாமி முதலியார், அவங்க ஆத்தாப்பட்ட கடன் தொல்லை தாங்காம இறந்து போனார்னு எழுதுறாப்புல. இவன் என்ன கடிதம் எழுதிட்டு சாகுறான், அவர் என்ன எழுதுறாப்புல? இப்போ உனக்கு முன்னாடி இருக்கிறதுல யார் உனக்கு பெரியார்? விளங்குதா? எத்தனை பேர் செத்துருக்கான் பாரு. சத்தியமங்கலம் முத்து, கோடம்பாக்கம் சிவலிங்கம், விருகம்பாக்கம் அரங்கநாதன், சிவகங்கை ராஜேந்திரன், கீரனூர் முத்து, பார்த்துக்க, ஆசிரியர் வீரப்பன், எண்ணற்ற பெருமக்கள் எண்ணரும் தமிழ் இறந்து விடக்கூடாது என்பதற்காக இறந்தவன். அன்பு தம்பி தங்கைகளே, நாளை என் தாய்மொழி அழிந்து விடுமானால் அதை கேட்க நான் இருக்க மாட்டேன், இன்றே இறந்து விடுவேன் என்றுதான் அவார் மொழி கவிஞன் ரசூல் அம்சத்து சொன்னான். ஆனால் இறந்து விடுமோ என்று இறந்து போனவன் நம்முயிர் முன்னவர்கள். பாரா, இதெல்லாம் கொஞ்சம்டா. இத்தனாயிரம் பெரியார் இருக்கும்போது உனக்கு எதுக்குடா டேய்? வார இரு. ஏன் எல்லாரும் பேசாம நானே பேசுறேன்? நேரம் பத்தாதுங்கிறது தான். புரியுதா? நேரம் பத்தாது. ஏன்னா நீ எனக்கு படை தேவையில்லை, ஒரு ஆளே பார்த்துக்கிறேன்றேன். நீங்கள்லாம் இருங்கப்பா இருங்கப்பா, ஒண்டி கொண்டி பார்த்துருவோம்ப்பா. புரியுதா? அதுக்கு தான் தாழ்த்தப்பட்ட மக்கள் உங்க சொல்கிறாங்க காலங்காலமாக தாழ்த்தப்பட்ட மக்களின் உரிமைக்காக போராடி கடைசி வரை போராடி கடைசியாக தாழ்த்தப்பட்ட ஒரு மகனைய மணந்து வாழ்ந்து காட்டிய மகள் நம்முடைய மீனாம்பாள் சிவராஜ் அவர்கள். அவர்கள் இந்த நாட்டினுடைய நம் இனத்தினுடைய பெரியார். இந்த நிலம் அடிமைப்பட்டு கிடக்கும் போது பெரிய கல்வியாளர் அல்ல, கல்வியறிவு பெற்ற மகள் அல்ல, ஆனால் விடுதலை உணர்வு பெற்ற மகள் நம்முடைய பாட்டியார் அஞ்சலை அம்மாள். அவள் மட்டுமல்ல, கணவர் மட்டுமல்ல, மகன் மட்டுமல்ல, மருமகன் மட்டுமல்ல, மருமகள் மட்டுமல்ல, எல்லோரும் பேரன் பேத்தி எல்லோரும் குடும்பத்தோட போடு அடி இந்த நாட்டின் விடுதலைக்கு சிறைப்பட்டார்கள் என்றால் அப்படிப்பட்ட பெருமாட்டி நம்முடைய வீரப்பாட்டி அஞ்சலை அம்மாள். அவள் தமிழ் பேரின.